வணக்கம் வணக்கங்க. சேலத்துக்கு பக்கத்தில் ஒரு வீட்டு மனை வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க, லைக் ஒன்று போட்டுக்காங்க. இந்த வீட்டு மனை எங்கே அப்படின்னா பைபாஸ் என்ஹெச்சுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஜெயதேவ் ஹாஸ்பிட்டல் இருக்குது, பக்கத்தில் ஏவிஎஸ் காலேஜ் இருக்குது, மகேந்திரா காலேஜ் இருக்குது, ரொம்ப ரொம்ப பக்கங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய அயோத்தியாப்பட்டினம், அயோத்தியாப்பட்டினத்துலேருந்து நேராக பைபாஸ் என்ஹெச் டச் ஆகுது பார்த்தீங்கன்னா, என்ஹெச் டச் ஆகிற இடத்துல அப்படியே ரோட்டை கிராஸ் பண்ணோம் அப்படின்னா அப்படியே பக்கத்துலேயே நம்ம சைட்டுங்க. ஏவிஎஸ் காலேஜ் ஒட்டின மாதிரி உள்ளே வரணும். அருமையான வீட்டு மனைங்க. பைபாஸ் என்ஹெச்லேருந்து நடந்து போகிற தூரம் தான், ஒரு ஐநூறு மீட்டருக்குள்ளே தாங்க வரும். அற்புதமான வீட்டு மனைங்க. இப்போ முன்பதிவு பண்ணால் மட்டும்தாங்க உங்களுக்கு விலை கம்மிங்க, சரிங்களா? இப்போ நீங்கள் முன்பதிவு பண்ணினீங்க அப்படின்னா ஒரு சதுரடி ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இரநூறுங்க. கிரை செலவு நாங்களே பண்ணி கொடுத்துறோம். பஞ்சாயத்து தார் ரோட்டு மேலேயே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சைட்டில் நாங்கள் நாற்பது அடியில் தார் ரோடு, ட்ரைனேஜ், இபி லைன் அப்படின்ட்டு அனைத்து வசதி செஞ்சு கொடுத்து டிடிசிபி ரெரா அப்ரூவல் வாங்கி தர போகிறோங்க. பைபாஸ் என்ஹெச்லேருந்து நடந்து போகிற தூரம் தாங்க. நல்ல வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. கண்டிப்பாக விலை உயரக்கூடிய இடங்க. இப்போ மட்டும்தான் ஆஃபர் ரேட்டில் உங்களுக்கு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இரநூறு அப்படின்னு கொடுக்குறோம். கண்டிப்பாக விலை ஏறுங்க. இந்த வீட்டு மனை பார்க்கணும்னா அந்த நம்பர் கால் பண்ணுங்கள், நாங்களே கூட்டிகிட்டு போய் காமிக்கிறோம்.